பொதுவாவே எவ்வளவோ கஷ்டப்பட்டு மாறி மாறி உழைச்சாலும் அதுக்கு ஏத்த ஒரு அங்கீகாரமோ அல்லது ஒரு மதிப்போ கிடைக்காத ராசியா இவங்க இருக்காங்கன்னு சொல்லலாங்க வெளியில பார்க்குறவங்களுக்கு வேணா இவங்க ஜாலியா இருக்கிற மாதிரி தெரியலாம் ஆனா மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்லை பாசத்துக்கும் உண்மையான நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த தீராத துன்பத்தையும் சொல்ல முடியாத கஷ்டத்தையும் வெளியில யாருக்கும் தெரியாம மறைச்சிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க எவ்வளவோ அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சாலும் அதை வெளியில வெளிப்படுத்தாம பரவாயில்ல நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவ்வளவு அருமையான இவ்வளவு உன்னதமான நற்குணங்களை கொண்டு என் அன்பு மகரம் ராசிக்கார சொந்தங்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க எல்லாரும் நலமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீங்களே எங்களை பார்த்தா இப்போ நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க மகரம் ராசிக்கார நேர்களே கலங்காதீங்க உங்க வாழ்க்கையில் இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே பனிக்கட்டி போல கரைஞ்சு போக போகுதுங்க இருண்டிருந்த உங்களுடைய வாழ்க்கையே இனி வெளிச்சமா ஒரு அருமையான வாழ்க்கையாக போகுதுங்க குறிப்பா சொல்லணும்னா நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இருந்த திருமண தடை எல்லாமே நீங்கி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு சிறப்பான முறையில் திருமணம் நடக்கப் போகுதுங்க அதே போல திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை பாக்கியம் எழாதவர்களுக்கு அந்த மழலை செல்வம் சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம் சீக்கிரமே கிடைக்கப் போகுதுங்க நீண்ட நாட்களாக இழுபரியில் இருந்த பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு நியாயப்படி வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து எந்த தடையும் இல்லாம பத்திரமா உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க மொத்தத்துல உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுடைய உடல்நிலையும் கூட ரொம்பவே ஆரோக்கியமா சுறுசுறுப்பா இருக்க போகுதுங்க இப்போ ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றத்தினால நம்மளோட மகரம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன லாபங்கள் நடக்கப் போகுது வரக்கூடிய அந்த வாய்ப்புகளை எப்படி நாம லாபமா மாற்றிக்கிறது அப்படிங்கிறத பத்தி நாம இப்போ ரொம்பவே தெளிவா விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் மகரம் ராசிக்காரங்க எப்பவுமே மற்றவங்களுக்காக தியாகம் செய்கிறவங்களாகவும் எவ்வளவு பெரிய தலைவனா இருந்தாலும் அந்த ஈகோ இல்லாமல் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாதவர்களாகவும் இருப்பாங்க சொல்லப்போனால் இவங்க நிஜமாவே பெரிய அதிர்ஷ்டசாலிதாங்க ஏன்னு கேட்டீங்கன்னா நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை மகரம் ராசிக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல யோகத்தை கொடுக்கறதாகவும் அமைஞ்சிருக்கு அது மட்டும் இல்லாமல் ஜென்மத்தில் அதாவது உங்க ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால இது நாள் வரைக்கும் உங்களை ஆட்டி படைக்க நினைச்சவங்க எல்லாம் இனி உங்களை பார்த்து ஆடி போயிருவாங்க உங்க கண்ணு முன்னாடி நிக்கவே பயப்படுவாங்க உங்களுடைய எதிரிகள் எல்லாம் பயந்து போய் ஒளிந்து கொள்வார்கள் உங்களுடைய கௌரவம் சமூகத்துல தானா உயரும் உங்க வீட்ல இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் உங்களுடைய முன்னோர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை நீங்க எந்த குறையும் இல்லாம ரொம்பவே சரியா செய்வீங்க இதனால எல்லார் மனதிலும் நீங்க நீங்காதகாத இடம் பிடிப்பீங்க அடுத்ததா உங்க ராசிக்கு இரண்டாவது வீட்ல சுக்கரன் பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய அறிவு சும்மா பழிச்சிருங்க ரொம்பவே புத்திசாலித்தனமா சில சிக்கலான விஷயங்களை கூட அழகா நயமாக கையாளுவீங்க உங்ககிட்ட ஒரு சிறந்த மன கட்டுப்பாடு இருக்கும் தேவையற்ற இச்சைகள் சஞ்சலங்கள் எல்லாம் உங்களை விட்டு தானா விலகி போகும் மகரம் ராசிக்கு இந்த நேரத்துல உடல் நலத்துல மட்டும் சின்னதா ஒரு பயம் இருக்குங்க ஆனா பயப்பட வேண்டாம் அதுக்காக நீங்க தினமும் காலையில கொஞ்சம் நடைபயிற்சி செய்யுங்க முடிஞ்சா பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயம் அப்படி இல்லைன்னா சித்தர் சமாதி பீடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க மனசை எப்பவுமே ஒரு கட்டுப்பாடோட அமைதியா வச்சுக்கோங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டில் சாமி கும்பிடும்போது தீபாராதனை செய்யும்போது சாதாரண கற்பூரத்துக்கு பதிலா வாசனை மிக்க பச்சை கற்பூரம் பயன்படுத்தி தீபம் ஏத்துங்க அது வீட்டுக்கு அவ்வளவு நல்லது அதே அதேபோல சனிக்கிழமைகளில் மறக்காம துளசி மாலை வாங்கி பெருமாளுக்கு சாத்துங்க மகரம் ராசிக்காரங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பெருமாள் வழிபாடு செய்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது நடக்கும் உங்க கையிலிருந்து ஒரு துளசி மாலையாவது பெருமாள் கோயிலுக்கு போயிருணுங்க அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில நினைச்சது நடக்கும் அப்படி நீங்க செய்யும்போது உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும் இந்த கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு எல்லாம் அங்க துளி கூட இடமே கிடையாதுங்க அடுத்ததா ஒரு எளிமையான பரிகாரம் சூரக்காய் என்று சொல்லக்கூடிய தேங்காயை வாங்கி அதை சுக்கு நூறா உடைச்சு உங்க திருஷ்டியை போக்கிக்கலாங்க இதுல என்ன விசேஷம்னா நீங்க நிறைய சம்பாதித்தீங்கன்னா டெய்லி கூட ஒரு தேங்காய் உடைக்கலாம் தப்பில்ல இல்ல நாங்க இப்போதைக்கு கொஞ்சம்தான் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா வாரம் ஒரு தேங்காய் குறிப்பா சனிக்கிழமையில உடைக்கலாம் இல்லைங்க இப்போதைக்கு பணத்துக்கு ரொம்ப தடுட்டுப்பாடு இருக்கு அப்படின்னு சொல்றவங்க மாதம் ஒரு தேங்காய் அதுவும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு உடைக்கலாம் தினமும் நெற்றியில சந்தனம் வச்சுக்கோங்க முடிஞ்சா உடல்லேயும் கொஞ்சம் சந்தனம் பூசுங்க இது உங்க வாழ்க்கையில ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்கும் இது நாள் வரைக்கும் உங்கள வேண்டாம்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க தான் வேணும் அப்படின்னு உங்களை தேடி போறாங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்க மனசுக்கு பிடிச்ச உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு தும் தும் தும்னு கெட்டி மேளம் கொட்ட திருமணம் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வீட்ல தொட்டில் போகுது குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து வில்லங்கங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு நியாயமா வரவேண்டிய பூர்வீக சொத்து பத்திரமா உங்க கையில வந்து போகுதுங்க இனி உங்க வாழ்க்கையில கவலை கண்ணீர் சோகம் அப்படிங்கிற பேச்சுக்கு எல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க சந்தோஷம் மட்டும்தான் படிச்சு முடிச்சிட்டு ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றார் போல ஒரு நல்ல கௌரவமான வேலை கிடைக்கப் போகுது நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சீங்கனாலும் சரிங்க அல்லது அரசு துறையில வேலை செஞ்சீங்கனாலும் சரி உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்றார் போல பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுகள் எல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகுதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்பவே அருமையா இருக்க போகுதுங்க உங்க மனசுல இருந்த சின்ன சின்ன ஆசைகள் பெரிய கனவுகள் இது எல்லாமே ஒவ்வொன்றான் நிறைவேறப் போகுதுங்க உங்களோட மனசுல இதுநாள் வரை இருந்த குழப்பம் நீங்கி தெளிவு அதிகரிக்கப் போகுது புதுசா ஒரு நம்பிக்கை பிறக்க போகுது மத்தவங்க பார்த்து இவனால இது முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க ரொம்ப அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க ஜெயிச்சு போறீங்க வெற்றி அடைய போறீங்க பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமா குறைய போகுது குடும்பத்தில மறுபடியும் ஒற்றுமை ஏற்பட போகுது இது நாள் வரைக்கும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருந்த சண்ட சச்சரவுகள் எல்லாமே பனி போல போகுது மனசுல ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுது உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கப் போகுதுங்க காது குளிர் நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது பாதியிலேயே நின்று போன தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் மடமடவென நடக்கப் போகுதுங்க உங்களுடைய பொருளாதார நிலை மெதுவாக போகுது கையில் காசு தங்க ஆரம்பிக்கும் அதனால சேமிப்பு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரப்போகுதுங்க உடல் சோர்வு அசதி எல்லாம் குறைய போகுது உங்களுடைய உறக்கம் நிம்மதியா சீராக இருக்க போகுதுங்க நல்ல உள்ளம் கொண்ட நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது சமுதாயத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் தானா போகுதுங்க நீங்க வேலை பார்க்கிற இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுது பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி போகுது உங்களுடைய கற்றல் திறன் அதாவது புதுசா எதையாவது கத்துக்கணுங்கிற ஆர்வம் அதிகரிக்கப் போகுது குறிப்பா ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்கப் போகுது உங்க மனசுல இருந்த பயம் குறைய போகுது தன்னம்பிக்கை அதிகரிக்கப் போகுதுங்க பழைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுதுங்க குடும்பத்தில மகிழ்ச்சி பொங்க போகுது சுபகாரியங்கள் ஒன்றுக்கு பின்னால ஒன்னா அடுக்கடுக்கா நடக்கப் போகுது நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் அது ஆன்மீக பயணமா இருந்தாலும் சரி தொழில் பயணமா இருந்தாலும் சரி உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையப்போகுது வீண் செலவுகள் மருத்துவ செலவுகள் எல்லாமே குறைய போகுது உங்களால தீர்க்கமா நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க இதனால உங்களால மன அமைதி கிடைக்குங்க உறவுகளில் ஒருவருக்கொருவர் புரிதல் அதிகரிக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க இவ்வளவு நாளா நீங்க காத்துட்டு இருந்த உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தீரும் நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும் எதிர்காலத்தை பத்தின நம்பிக்கை அதிகரிக்கும் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் என்றென்றும் நிலைத்திருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேறப் போகுது சுருக்கமா சொல்லணுமா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி ஒரு தீர்வு கிடைக்க போகுதுங்க நம்ம ராசி மண்டலத்துல பத்தாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி இந்த மகரம் ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுங்க உத்ராடம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் நட்சத்திரம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவங்க மகரம் ராசியில் பிறந்தவங்களா கருதப்படுறாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம் கன்னி மகரம் மீனம் விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு ரொம்பவே நெருக்கமான நட்பு ராசியா இருக்காங்க பொதுவாவே மகரம் ராசியில் பிறந்தவங்க வெளியில பார்க்க கண்டிப்பா இருந்தாலும் உள்ளுக்குள்ள மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க இவங்களுடைய அழகான நயமான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் கூட நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்க கிட்ட ஒரு தனி திறமை இருக்குதுங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதை துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா தனக்கு வேண்டப்பட்ட ஒரு நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க அவங்க கூப்பிடாமலேயே ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க முதலாவதா குடும்பத்தை எடுத்துக்கலாங்க இந்த மாதம் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த அந்த ஈகோ பிரச்சனை கருத்து வேறுபாடுகள் எல்லாம் காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே நீயா நானான்னு பார்க்காம ஒற்றுமையான வாழ்க்கையை போறீங்க சில பேர் நினைப்பீங்க ஐயோ எனக்கு திருமணமாகல முப்பது வயசாயிருச்சு தலைமுடி கூட நரைச்சி போயிருச்சு எங்களுக்கு திருமணம் நடக்குமானே தெரியலையே எங்க வாழ்க்கை இப்படியே போயிடுமா எங்க வாழ்க்கையில நல்லது நடக்கவே நடக்காதா அப்படின்னு நீங்க ரொம்பவும் குழம்பிகிட்ருப்பீங்க அன்பு நேயர்களே உங்க குழப்பத்தை தூக்கி போட்டுருங்க நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு இருந்த கடுமையான திருமண தடை நீங்கி உங்க வாழ்க்கையில தும் டும் டும்னு திருமணம் நடக்கப் போகுதுங்க இன்னும் சில பேர் கல்யாணமாகி அஞ்சு ஆறு வருஷம் ஆயிருச்சுங்க குழந்தை பேரேங்க போகாத கோயில் இல்ல பண்ணாத பரிகாரம் இல்லை எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா இல்ல எங்க வாழ்க்கை இப்படியே வெறுமையா போயிருமா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க கவலைப்படாதீங்க அந்த முழுகப்பெருமானின் அருளால நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு மடலை செல்வம் என்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது கோர்ட் கேஸ் வழக்கு விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புக்கள் வரப்போகுதுங்க நியாயம் ஜெயிக்கும் உங்க குடும்பத்துல இவ்வளவு நாளா உங்களை மதிக்காம இருந்த உங்க குழந்தைங்க இனி உங்களோட சொல்படி கேட்க போறாங்க உன்ன மாதிரி ஒரு மகனை பெத்ததுக்கு நாங்க என்ன பாவம் பண்ணுமோ தெரியலையேன்னு சொல்லி வருத்தப்பட்ட உங்க அப்பா அம்மா எல்லாம் இனி உன்ன மாதிரி ஒரு தங்கமான மகனை பெத்ததுக்கு நாங்க பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லி ஆனந்த கண்ணீர் விடுவாங்க அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையில உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன உறவுகள் எல்லாம் இப்போ நீங்க தான் வேணும் அப்படின்னு உங்களை தேடி உங்க வீட்டு வாசலுக்கே வரப்போறாங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் சச்சரவுகளும் காணாமல் போகோக போகுது உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து பத்திரமா போகுதுங்க மொத்தத்துல உங்க வாழ்க்கையே அமோகமா ராஜா மாதிரி இருக்க போகுதுங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க உங்களுக்குன்னு வரவேண்டிய இருந்தாலும் சரிங்க உறவா இருந்தாலும் சரி உங்களுக்குன்னு அந்த கடவுளால எழுதப்பட்டத யார்னாலையும் மாத்த முடியாதுங்க உங்களுக்காக இருந்தது நிச்சயமா எப்போ சேரணுமோ அப்போ உங்ககிட்ட வந்துதாங்க சேரும் உங்களுடைய நல்ல எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் ரொம்பவே அருமையாயிருக்குங்க பலர் நாங்க படிச்சு முடிச்சிட்டோம் ஆனா படிப்புக்கேத்த வேலை கிடைக்கல எங்க வாழ்க்கை இப்படியே போனா நாங்க எப்படி வாழ்க்கையில முன்னேற முடியும் எங்க குடும்பத்தை நாங்க எப்படி காப்பாத்த முடியும் கடவுளே எங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க அப்படின்னு நீங்க தினமுமே அந்த முருகரை வேண்டிக்கிட்டு இருப்பீங்க கண்டிப்பா அந்த முருகர் உங்களோட வேண்டுதலை கேட்டுட்டு தாங்க இருந்தார் அதுல உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்ற அவர் வந்துட்டார் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய படிப்புக்கேத்த வேலை நிச்சயமா கிடைக்கப் போகுது அதுவும் உங்களுக்கு பிடிச்ச வேலை நல்ல கை நிறைய சம்பளத்தோட உங்களோட சொந்த ஊர்லேயே கிடைக்க போகுதுங்க ஏற்கனவே நீங்க அரசு வேலைக்கோ அல்லது தனியார் வேலைக்கோ போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட தகுதிக்கு ஏத்த அளவுக்கு நல்ல சம்பள உயர்வு தருவாங்க கூடவே பதவி உயர்வும் தருவாங்க உங்க கூட வேலை செய்கிற சக ஊழியர்கள் உங்ககிட்ட ரொம்பவே சந்தோஷமா பாசமா பழகுவாங்க மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க உங்களை புகழ்வாங்க ஏன் உங்களுக்கு பரிசெல்லாம் கூட தருவாங்க நீங்க தொழில் செய்யற இடத்திலிருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணல் நீரா இருந்த இடம் தெரியாம மறைய போகுதுங்க மொத்தத்துல நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி